வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஏன் திருமணமே ஆகல அப்படின்ற ஒரு ஆய்வு ஜாதகம் பார்க்க போறோம். ஒரு ஜாதகத்துக்கு 67 வயசு கிட்ட ஆகுது. அது ஏன் திருமணமே ஆகல? ஃபர்ஸ்ட் திருமணமே ஆகல அப்படின்னா அதுக்கான ஒரு ரூல் இருக்கணும்ல. ரூல் நம்ம நிறைய ஆய்வு ஜாதகம் இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கோம். இருந்தாலும் திரும்ப அந்த ரூல் ஞாபகப்படுத்துறோம். பெரும்பாலுமே திருமண பாவங்கள் அப்படின்றது இந்த குடும்பம் அப்படின்றது 2ஆம் பாவம், 7ஆம் பாவம் திருமண வாழ்க்கை, 11ஆம் பாவம் அதனால கிடைக்கிற திருப்தி, அதாவது அதனால கிடைக்கிற சந்தோஷம். அப்ப 2, 7, 11 பொதுவாகவே கெடக்கூடாது அப்படின்னு சொல்றோம். 4ஆம் பாவம் அப்படின்றது சுகஸ்தானம். 4ஆம் பாவம் அப்படின்றது எல்லா விதமான கம்ஃபர்ட். அப்ப 4ஆம் பாவம் சுகஸ்தானம் நல்லா இருந்தாதான் ஒரு சுகத்தை அடைய முடியும். அப்ப 4ஆம் பாவமும் கெடக்கூடாது அப்படின்னு சொல்றோம். அப்ப 8ஆம் பாவம் அப்படின்றது பொதுவா அந்த பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்றோம். ஆண்களுக்கு 8ஆம் பாவமும் ஒரு திருமண வாழ்க்கையில பெண்கள் சார்ந்து அது மாங்கல்ய ஸ்தானம் அப்படின்றதால, அதுபோல 12ஆம் பாவம் அயன சயன போகம் அப்படின்றதால, 5ஆம் பாவம்ன்றது குழந்தைகள் ஸ்தானம் அப்படின்றதால, இப்படி இந்த பாவங்கள் நிறைய சொல்றோம். இது எல்லாமே கெடக்கூடாது அப்படின்னு சொன்னா அது வந்து அவ்வளவு சிறப்பா இருக்காது. அப்ப இந்த பாவங்கள்லாம் கெட்டுருவங்களுக்கு திருமணம் இருக்காது அப்படின்னு சொல்றோம். அப்ப திருமணம் ஆகாத ஜாதகத்துல இப்படி எல்லாம் எடுத்து பார்க்கலாம். ஆனா எல்லாருக்கும் சில பாவங்கள் கெட்டு போய் தான் இருக்கும், அப்படி பார்க்க முடியாது. முக்கியமான விதிகள் அப்படின்னு இருக்கு. முக்கியமா இந்த ரூல் இருந்ததுன்னா கண்டிப்பா இது வந்து திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு குறைவு, இல்ல எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு திருமணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லலாம். திருமணமே ஆகாது அப்படின்றதுக்கான பொதுவா ரூல் கிடையாது. ஆனா இந்த அமைப்பு ரொம்ப அதிகமா இருக்கும்போது, இந்த ரூல்ல நம்ம சொல்ற ரூல்ல அதிகமான ரூல் மேட்ச் ஆகும்போது திருமணத்துக்கான வாய்ப்பு மிக குறைவு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த 2, 7, 11 பாவங்கள் அது சுகஸ்தானம்ன்றத 4, 8, 12 இந்த பாவங்கள் பாதிக்கப்படுறது. ஓகேங்களா? நாம என்ன சொல்ல வரோம்னா, ஒரு பாவத்தோட திரிகோண பாவம் பாதிச்சாலும் அந்த அந்த பாவ பலனை அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்றோம். அப்ப 7ஆம் பாவத்தோட திரிகோண பாவங்கள் அப்படின்றது 3, 11ஆம் பாவங்கள். அந்த 3, 11ஆம் பாவங்கள் கெட்டு இருந்தாலும் நம்ம ஒரு பாவம் கெட்டிருந்தா அதனுடைய திரிகோணத்தை பார்க்கணும்னு சொல்றோம்ல. அப்ப 3, 11ஆம் பாவங்கள் 7ஆம் பாவத்தோட திரிகோண பாவங்கள் அப்படி அது கெட்டிருந்தாலும் திருமணத்துக்கான வாய்ப்பு, திருமண வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததான் அந்த செவ்வாயோட கர்மா, சுக்கிரனோட கர்மான்னு சொல்ற செவ்வாயோட கர்மாவை சொல்ற நட்சத்திரம் அப்படின்றது கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள் வந்து லக்கண புள்ளியாவோ லக்னாதிபதியாவோ ராசி நின்றதாவோ இல்ல 7ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரமாவோ இருந்தா கூட திருமண வாழ்க்கை பாதிப்பு அடையுதுங்க, திருமணம் ஆகாம இருக்குது. இது வந்து இவங்களுடைய முன்னோர்களுடைய கர்மாவா இருக்குங்க. அப்ப இந்த செவ்வாயோட கர்மாவை சொல்ற பாவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 11ஆம் பாவம். அந்த 11ஆம் பாவம் லக்ன பாவத்துக்குடியோ 7ஆம் பாவத்துக்குடியோ தொடர்பு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அடுத்ததா செவ்வாயோட கர்மாவை சொல்ற கிரகம் சனி பகவான். சனி பகவான் லக்னாதிபதி கூடயோ 7ஆம் அதிபதி கூட தொடர்புல இருக்கக்கூடாது. இப்படி நீங்க பார்க்கலாம். லக்கணத்துல இருக்கக்கூடாது, 7ஆம் பாவத்துல இருக்கக்கூடாது, லக்னாதிபதி கூட தொடர்புல இருக்கக்கூடாது, 7ஆம் பாவத்தோட தொடர்புல இருக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் முக்கியமான ரூல் வந்து ஏழாம் அதிபதி தன் வீட்டுக்கு 6, 8, 12ஓட தொடர்புல இருக்கக்கூடாது, அந்த பாவத்துல அமரக்கூடாது. ஏழாம் அதிபதி தன் வீட்டுக்கு அமர்ந்த அந்த அமர்ந்த வீட்டுக்கு இல்ல தன்னுடைய வீடு ஏழாம் வீட்டுக்கு 12ஆம் பாவமான 6ஆம் பாவம், 8ஆம் பாவமான 2ஆம் பாவம், 6ஆம் பாவமான 12ஆம் பாவம், இந்த வீட்டுக்கு அது தொடர்பு இருக்கக்கூடாது. அப்படி இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதியோட தொடர்பே வந்து ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதி தொடர்பு, ஏழாம் அதிபதி 12ஆம் அதிபதி தொடர்பு நிறைய திருமண வாழ்க்கையில வந்து திருமணம் ஆகாம இருக்குது, திருமண தாமதமாகுது, திருமண வாழ்க்கை பிரச்சனையா இருக்குது. அப்படி ஏழாம் அதிபதியே ஆறாம் அதிபதியா வருவார். ஒரு சிம்ம லக்கணத்துக்கு எடுத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதி வருவார். சிம்ம லக்கணத்துக்கும் அந்த கடக லக்கணத்துக்கும் திருமண வாழ்க்கை ரொம்ப பிரச்சனையா இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்த அதிபதி எட்டாம் அதிபதி, ஏழாம் இடத்த அதிபதி ஆறாம் அதிபதி அப்படின்றதால பிரச்சனையா இருக்கும். அப்படி இந்த நம்ம திருமணத்துக்கான ரூல்ல முக்கியமான ரூல் ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதி தொடர்பு இருக்கக்கூடாது. இந்த கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி அப்படின்ற அந்த நட்சத்திரங்கள் வந்து இவங்களுக்கு லக்ன புள்ளியாவோ லக்னாதிபதியாவோ ராசியாவோ இருந்தாலும் ஏழாம் அதிபதி இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில திருமண வாழ்க்கையை பாதிக்கப்படுது. ஏழாம் பாவ அதிபதியில ஏழாம் பாவ அதிபதி நட்சத்திரத்துல கிரகமே இருக்காதுங்க. பெரும்பாலும் ஒரு பாவ பலனை அனுபவிக்க முடியல அப்படின்னா அந்த பாவத்தை குறிக்கிற அந்த பாவ அதிபதியோட நட்சத்திரத்துல கிரகமே இருக்காது. அது இருந்தா தானே அதனுடைய மற்ற அந்த கிரக நட்சத்திரங்கள் மூலியா மற்ற கிரகங்கள் இயங்கி அந்த பாவத்தை வந்து அனுபவிக்க முடியும். அப்ப கிரகங்களே இல்லைனாலும் அந்த பாவ பலனை அனுபவிக்க முடியாது. அந்த அந்த குறிப்பிட்ட கால கட்டத்துல அந்த ஏழாம் பாவத்துல அந்த ஏழாம் பாவ அதிபதியோட தசை புத்தி வந்திருக்காது. இந்த அமைப்பு எல்லாமே அந்த பாவங்கள் நம்ம பாதிக்கப்படுறது அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த இந்த அமைப்பு எல்லாமே ஒரு ஜாதகத்துல இருந்தது அப்படின்னா அது திருமண வாழ்க்கை ரொம்பவே பாதிக்கப்படும். நம்ம இது போல திருமண வாழ்க்கை தொடர்பா நிறைய வீடியோ வந்து, அதாவது தாமத திருமணம், 2 திருமணம், காதல் திருமணம், திருமண வாழ்க்கை பிரிவினை, அது திருமணம் ஆகாத ஜாதகம், இது எல்லாமே நிறைய வீடியோ Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். எல்லாமே விதிகளோட போட்டிருக்கோம். விதிகள் வந்து எப்படி அந்த ஜாதகத்துல அப்ளை ஆகுதுன்னு சொல்லி நம்ம விதிகளோட சார்ட் போட்டு தான் காட்டியிருக்கோம். நீங்க அந்த வீடியோ பாருங்க. அதாவது ஜோதிடம் ஆரம்ப நிலையில படிக்கிறவங்களுக்கு எளிமையா எப்படி பலன் சொல்லலாம் அப்படின்ற முறையில நிறைய வீடியோ இருக்கு, எல்லாம் விதிகளோட இருக்கு. அது போல நம்ம வகுப்பும் எடுத்துட்டு இருக்கோம். அடிப்படை நிலை, அடிப்படை ஜோதிடத்துல இருந்து உயர்நிலை ஜோதிடம் வரைக்கும் நம்ம வகுப்பு எளிமையான கட்டணத்துல எடுத்துட்டு இருக்கோம். அதான் எளிமையான கட்டணத்துல ஈஸியா புரியுற அளவு, ரொம்ப டீப்பான விதிகள்லாம் இல்லாம நம்ம சொன்ன விதிகளை நீங்க ஒப்பிட்டு பார்த்தாலே சரியா இருக்கும் அப்படின்றது. அதுல முக்கியமா தசாபுத்திக்கு 2, 6, 8 மார்க் பண்ற விதி ரொம்ப ஹைலைட்டா இருக்கும். அது போல நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப எளிமையான விஷயங்களோட நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம், நம்ம அனுபவத்துல வந்தது. அதனால நீங்க அந்த பாடங்களை படிக்கணும்னாலும், நம்ம உயர்நிலை படிக்கணும்னாலும், அடிப்படை ஜோதிடம் படிக்கணும்னாலும் நம்மளுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம அந்த உதாரண ஜாதகங்களுக்கு போகலாம். அந்த உதாரண ஜாதகம் எப்படி இந்த ஜாதகத்துக்கு 66 வயசு ஆகியும் திருமணம் தாமதமாகுது அப்படின்ற ஒரு உதாரண ஜாதகம் பார்க்கலாம். நம்ம சொன்ன விதிகள் எந்த அளவு அதுல மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா?
எப்பயுமே எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் விதிகள் எப்படி மேட்ச் ஆகுது, விதிகள் நம்ம ஒரு விதி சொல்றோம்னா அது நம்மளுக்கு இந்த ஒரு ஜாதகத்துல மட்டுமே மேட்ச் ஆகக்கூடாதுங்க. நீங்க அது போல திருமணம் ஆகாத ஜாதகத்துல எந்த ஜாதகத்துல பார்த்தாலும் அந்த விதி மேட்ச் ஆகும். அப்படிதான் ஒரு விதிகள் இருக்கணும். நம்ம சொல்லி கொடுக்குற விதி பெரும்பாலுமே நீங்க ஒரு விதியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த எதுக்காக எந்த காரணத்துக்காக அந்த விதி சொல்றோமோ அந்த காரணங்கள் உள்ள ஜாதகங்கள் எல்லாத்துக்கும் அந்த விதி மேட்ச் ஆகும். 100% சரியாவே இருக்கும். நீங்க அந்த விதியை அப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா. இப்ப விதி கொஞ்சம் ஷார்ப்பா பார்க்கணும். அது பாவப்படி எப்படி இருக்கு, கிரகப்படி எப்படி இருக்கு, ஏழாம் பாவ அதிபதி எங்க இருக்காரு, லக்னாதிபதியோட நிலை என்ன, எதை அனுபவிக்கனாலும் லக்னாதிபதி அப்படின்றவரு நல்ல நிலைமையில இருக்கணும். அப்ப லக்னாதிபதியோட நிலை என்ன அங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணும். அங்க லக்னாதிபதியோட நிலை தான் எந்த விஷயம் எந்த யோகம் இருந்தாலும் ஜாதகத்துல எவ்வளவு யோகங்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்க லக்னாதிபதி நல்ல நிலைமையில இருக்கணுங்க. அந்த லக்னாதிபதி நல்ல நிலைமையில இல்லைன்னா அதை அனுபவிக்கிற வாய்ப்பு குறைவு. ஓகே, உதாரண ஜாதகங்கள் பாருங்க. இப்ப இது வந்து ஒரு ஆண் ஜாதகம், 1958 பிறந்த ஜாதகம். இவங்களுக்கு திருமணமே ஆகல. அப்ப அதுக்கான ரூல் என்னன்னு பார்ப்போம். இப்ப இந்த ஜாதகத்துல திருமண வாழ்க்கை எப்படிலாம் பாதிக்கப்பட்டது அப்படின்றதுக்கான விஷயத்த பார்க்கலாம். இப்போ லக்னம் வந்து நம்ம அதாவது மேஷ லக்னம், 2ஆம் இடத்துல லக்னாதிபதி செவ்வாய் வக்ரம், 6ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல புதன் குரு சூரியன் சுக்கிரன், 8ஆம் இடத்துல சனி பகவான், 11ஆம் இடத்துல சந்திரன், 12ஆம் இடத்துல கேது. ஓகேங்களா? இப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு? லக்னாதிபதி வக்ரமா இருக்காரு, 2ஆம் இடத்துல இருக்கிறார். லக்னாதிபதிக்கு சனி பகவானுடைய பார்வை, செவ்வாய் அப்படின்றது லக்னாதிபதி, சனி பகவான் பார்வை அதுவே வந்து 8ஆம் இடத்துல இருந்து பாக்குறது. அப்ப லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருக்காரு. ஓகேங்களா? அவர் கேதுவோட தொடர்புலையும் இருக்காரு. சனி கேது செவ்வாய் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புல இருக்கு. ஓகேங்களா? அப்ப நம்ம திருமணம்னு சொல்றோம். திருமணத்துக்கு நம்மளுக்கு 7ஆம் இடத்தை எடுத்துக்கிறோம். 7ஆம் இடத்துல நம்ம 7ஆம் இடத்துல 4 கிரகம் இருந்தும் ஏன் திருமணம் ஆகல? 7ஆம் இடத்துல புதன் இருக்கு, குரு இருக்கு, சூரியன் இருக்கு, சுக்கிரன் இருக்கு. இந்த 4 கிரகம் இருந்தும் ஏன் திருமணம் ஆகல? இதெல்லாம் 7ஆம் இடம். 7ஆம் இடத்துல 4 கிரகம் இருந்தும் திருமணம் ஆகல அப்படின்னும் போது ஏன் 7ஆம் இடத்து அதிபதி எப்படி இருக்கிறாரு? 7ஆம் இடத்து அதிபதி ஆட்சியா இருக்கிறாரு. ஆட்சியா இருந்தும் ஏன் திருமணம் ஆகல? அப்ப லக்ன பாவம் எந்த முனையில ஆரம்பிக்குது பாருங்க. 21 டிகிரில ஆரம்பிக்குது. 21 டிகிரில ஆரம்பிக்குது. இங்க இருக்கிற கிரகம் பாருங்க, 16 டிகிரி, 15 டிகிரி, 5 டிகிரி, அப்படின்னு தான் இருக்கு. எல்லாமே வந்து அந்த பாவ முனையோட குறைந்த பாகையில தான் இருக்கு. அப்ப இது எல்லாமே பாவப்படி இந்த இந்த அனைத்து கிரகமே பாவப்படி 6ஆம் பாவத்துக்கு போயிடுச்சு, 7ஆம் பாவத்துல இல்ல. அப்ப 7ஆம் அதிபதி தான் அவரு சுக்கிரன். அவர் வந்து பாவப்படி 6க்கு போயிட்டாரு. 6ஆம் அதிபதி யாரு? 6ஆம் அதிபதி புதன். புதன் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப 7 6 கனெக்ஷன் நம்ம விதியில சொன்ன பாருங்க. 7ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி கனெக்ஷன் வந்துடுச்சு. 7ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியோட தொடர்பு இங்க இருக்கு. ஓகேங்களா? அடுத்து சனி பகவானுடைய தொடர்பு அப்படின்னு பாக்குறோம். சனி பகவானுடைய தொடர்பு நம்ம சொன்னோம் லக்னாதிபதிக்கோ 7ஆம் அதிபதிக்கோ இருக்கணும்னு. சனி பகவான் வந்து லக்னாதிபதியை பார்த்துட்டாரு. 2ஆம் இடத்துல லக்னாதிபதியை பார்த்துட்டாரு. அப்ப 7ஆம் இடத்து ஃபர்ஸ்ட் பாவம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கணும். 7ஆம் பாவம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துக்கோம். இப்ப லக்னாதிபதி எப்படி பாதிக்கப்பட்டிருக்காருன்னு பார்த்துருக்குறோம். லக்னாதிபதி செவ்வாய் வந்து வக்ரம் ஆயிட்டாரு. அவரு சனியோட பார்வையில இருக்காரு, கேதுவோட தொடர்புல இருக்கிறாரு. லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருக்காரு. 7ஆம் பாவம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 7ஆம் பாவத்துக்கு 12ஆம் அதிபதியும் 7ஆம் பாவத்திற்கு 6ஆம் அதிபதியும் 7ஆம் பாவத்திற்கு இந்த இதுதான் 7ஆம் பாவம். இந்த 7ஆம் பாவத்திற்கு 12ஆம் இடம் அப்படின்றது இந்த 6ஆம் பாவம். 7ஆம் பாவத்திற்கு லக்னத்துக்கு 12 6ஆம் பாவம் அப்படின்றது லக்னத்துக்கு 12ஆம் பாவம். இந்த ரெண்டு அதிபதியுமே இங்க இருந்துட்டாங்க. 12ஆம் அதிபதி குருவும் இங்க இருக்கிறாரு, 12ஆம் அதிபதி குருவும் இருக்கிறாரு, 6ஆம் அதிபதி புதனும் இங்க இந்த இடத்துல இருக்காங்க. அப்ப இந்த 7ஆம் இடத்துக்கு 6ஆம் அதிபதியும் 7ஆம் இடத்துக்கு 12ஆம் அதிபதியும் அங்கேயே இருந்துட்டாங்க. அந்த அமைப்பு வந்து 7ஆம் இடத்துக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. 7ஆம் அதிபதி என்ன சாரன்னு பாருங்க. 7ஆம் அதிபதி செவ்வாய் சாரம். 7ஆம் அதிபதி செவ்வாய் சாரம், சித்திரை சாரம் வாங்கியிருக்காரு. 23.1 பாகைக்கும் கம்மியா இருக்காரு. அங்க சித்திரை நட்சத்திரம் தான் இருக்கு. அந்த சித்திரை நட்சத்திரம் அவரும் 8ஆம் அதிபதி வேற. அவரு 8ஆம் அதிபதி. அவர் எங்க இருக்கிறாரு? இந்த 7ஆம் இடத்துக்கு, அதாவது 7ஆம் அதிபதிக்கு சாரம் கொடுத்த கிரகம் இங்க பாருங்க, இங்க இருக்கிறார். 7ஆம் அதிபதிக்கு சாரம் கொடுத்த கிரகம் 7ஆம் இடத்துக்கு, 7ஆம் அதிபதிக்கு 7ஆம் பாவத்துக்கு 8ல இருக்கிறார். அப்ப 7ஆம் பாவம் பலமா பாதிக்கப்பட்டிருக்கு. 7ஆம் பாவம் 7ஆம் அதிபதியா இருந்தாலும் 7ஆம் பாவமா இருந்தாலும் ரெண்டு பக்கமும் சனி பகவானும் ராகுவும் இருக்கிறாங்க. அதான் இந்த பக்கம் சனி பகவான் இருக்கிறாரு, இந்த பக்கம் வந்து ராகு இருக்கிறாரு. இது அந்த களத்துல அந்த அதாவது பாவகர்த்தாரி யோகம்னு சொல்றோம். அப்ப 7ஆம் பாவத்துக்கும் 7ஆம் அதிபதிக்கும் பாவகர்த்தாரி யோகத்துல 7ஆம் அதிபதி நின்ட்டாரு. ஓகேங்களா? அது போல செவ்வாய் இருக்கிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 8.17 அப்படின்னா அது கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்கும். அப்ப கார்த்திகை அப்படின்றது செவ்வாயோட கர்மாவை வெளிப்படுத்துற நட்சத்திரம். செவ்வாயோட கர்மாவை வெளிப்படுத்துற நட்சத்திரம். அப்ப இந்த செவ்வாய் கர்மாவும் இருக்கு, 7ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி தொடர்பு இருக்கு.
ஏழாம் அதிபதிக்கு சனி பகவானுடைய தொடர்பு இருக்கு, 11ஆம் அதிபதியான சனி பகவானுடைய தொடர்பு இருக்கு. ஏழாம் அதிபதி பாவகர்த்தாரி யோகத்துல அமைஞ்சிட்டாங்க. சூரியனும் சுக்கிரனுக்கும் நெருங்கி இருந்தாலும் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இடைப்பட்ட பாகை 36 டிகிரில இருந்து 42 டிகிரிக்கு மேல இருந்தாலும் அதுவும் திருமண வாழ்க்கையில இப்ப ஒரு பிடிப்பு இருக்காதுன்னு சொல்றோம். அந்த அமைப்பும் சூரியனும் சுக்கிரனும், சூரியன் கிட்ட சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிட்டாரு. ஆறாம் அதிபதி இது கூட தொடர்பு இருக்கு. இந்த அமைப்புல வந்து இதுல நம்ம பாவங்கள் பாதிக்கப்பட்ட பாவங்கள்னு சொல்றோம். அப்ப இந்த ரெண்டாம் பாவம் அப்படின்ற குடும்பம் அப்படின்ற இடத்துல வந்து எட்டாம் அதிபதி அமர்ந்து குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு. நாலாம் இடம் சுகஸ்தானம் அப்படின்ற அதிபதி நாலாம் அதிபதி நாலாம் இடத்துக்கு 8ல அமர்ந்துட்டாரு. அவரும் லக்கணத்துக்கு பாதகத்துல போயிட்டார். நாலாம் பாவம் சுகஸ்தானம் பாதிக்கப்பட்டது. 12ஆம் பாவம் அப்படின்ற இடத்து அதிபதி 12ஆம் பாவம் அதிபதி 7ல தான் இருக்காரு. ஆனா 12ஆம் பாவ இடத்துல கேது இருக்கிறாரு. இந்த அமைப்புல எல்லாமே இந்த ஜாதகம் வந்து அந்த திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டதுக்கான காரணம். ஏழாம் பாவ அதிபதி சுக்கிரனோட நட்சத்திரத்துல கிரகம் இருக்குதா? பரணி பூரம் பூராடம். இங்க பரணி இதுல எதுவுமே கிரகம் இல்லை. பூரம் இங்க இருக்கும், இதுலயும் கிரகம் இல்லை. பூராடம் இங்க இருக்கும், இங்கேயும் கிரகம் இல்லை. அப்ப பரணி பூரம் பூராடத்துல கிரகமே இல்லை. அப்ப இந்த அமைப்பும் இவங்களுக்கு நிறைய அந்த திருமண தாமதம் ஆகிறதுக்கான அமைப்பு, திருமணம் இல்லாததுக்கான அமைப்பு நிறைய மேட்ச் ஆகுது. இங்கேருந்து நவாம்சத்துக்கு வாங்க. நவாம்ச லக்னாதிபதி லக்னத்திலே இருக்காரு, ஆட்சியா இருக்காரு, சிறப்பு. ஆனா சுக்கிரன் வந்து காரகோ பாவனாஸ்தி அப்படின்ற இடத்துல இங்க வந்து பாதிக்கப்பட்டார். காரகோ பாவனாஸ்தி அதான் நவாம்ச லக்னத்துல, அதுவும் குறிப்பா நவாம்சத்துல லக்னத்திலே சுக்கிரன் இருக்கிறது அப்படின்றது காரகோ பாவனாஸ்தின்னு சொல்றோம். அதுவும் இந்த ஜாதகத்துல இந்த அமைப்புல சிறப்பா பாதிக்கப்பட்டு போச்சு. அப்ப இவருக்கு திருமணம் ஆகாததுக்கான காரணம் இவ்வளவு காரணம் இருக்கு. லக்னாதிபதி கெட்டு போச்சு, ரெண்டாம் பாவம் கெட்டு போயிருக்கு, நாலாம் பாவம் தன் பாவத்துக்கு 8ல போய் நாலாம் பாவம் கெட்டு போச்சு, ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு, 12ஆம் பாவம் அப்படின்ற இடம் கேது இருந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஆறாம் அதிபதி கூட பாவகர்த்தாரி யோகத்துல 12ஆம் அதிபதி கூட இந்த அமைப்புல எல்லா வகையிலுமே இந்த அமைப்பு கெட்டு போயிருக்குங்க. அப்ப இந்த லெவல்ல அந்த அதாவது இருக்கிற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இப்ப நாலாம் இடத்துல 7 கிரகம் வச்சு ஏழாம் இடத்துல 4 கிரகம் இருந்தும் இவருக்கு ஏன் திருமணம் ஆகணும்னு பொதுவா பார்த்த உடனே மேலோட்டமா கட்டத்தை பார்த்து தெரியுங்க. ஏழாம் இடத்துல 4 கிரகம் இருக்கு, ஆனா அவர் எல்லாமே எதுவுமே ஏழாம் பாவத்துல இல்ல, பாவப்படி 6க்கு போயிடுச்சு. அப்ப எந்த பாவம் இயங்கினாலும் அது ஆறாம் பாவத்து வேலையை தான் செய்யும். ஏழாம் பாவ அதிபதியே 6க்கு போயிட்டாருங்க. அவர் அஷ்டமாதிபதி நட்சத்திரத்துல. இந்த லெவல்ல தான் இந்த ஜாதகம் வந்து பலமா பாதிக்கப்பட்டதுங்க. இப்படிதான் நம்ம இந்த விதிகள் வந்து இந்த அளவுக்கு தான் நம்ம ஒண்ணு ஒண்ணு ஒப்பிட்டு பார்க்கணும். அது நட்சத்திரத்துல கிரகமே இல்லை பாருங்க. இந்த ரூலை நீங்க எடுத்து சொல்லி பாருங்க. ஏழாம் இடம் ஒரு பாவாதிபதி தன் பாவத்துக்கு 12ஆம் பாவம் 8ஆம் பாவத்தோட தொடர்பாவது. ஒரு பாவாதிபதி ஒரு பாவாதிபதியோட நட்சத்திரத்துல கிரகமே இல்லாம இருக்கிறது, இது ரெண்டு ரோலும் பயங்கரமா மேட்ச் ஆகுங்க. ஒரு பாவாதிபதி நட்சத்திரத்துல கிரகமே இல்லாம இருக்கிறது, ஒரு பாவாதிபதி தன் பாவத்திற்கு 8 12 அந்த தன்னுடைய பாவத்திற்கு 8 12 அதிபதி கூட சேர்க்கையோ பார்வையோ தொடர்பு இருக்கிறது அப்படின்றது கண்டிப்பா அந்த 100% அந்த விதி வந்து மேட்ச் ஆகும். ஓகேங்களா? இப்படி இந்த ஜாதகத்துல திருமணம் தாமதத்துக்கான காரணங்கள் இவ்வளவு நிறைய இருக்கு இந்த ஜாதகத்துல. அதனால நீங்களும் ஒவ்வொரு ஜாதகத்தையும் மேலோட்டமா பார்க்காம அதுல வந்து அது பாவப்படி இப்ப நான் பாத்தீங்கன்னா இது 4 கிரகம் இருக்கு உடனே திருமணம் ஆயிடும்னு சொல்லுவோம். ஆனா அது பாவப்படி எல்லாமே 6க்கு போயிடுச்சு. 7ஆம் பாவத்தை இயக்கிறது கிரகமே இல்லை, நட்சத்திரங்களே இல்லை. அப்ப அடுத்தடுத்து கிரகம் அந்த பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த சனி ராகுக்கு நடுவுல போய் அமர்ந்து போச்சு 7ஆம் பாவம், 7ஆம் அதிபதியா அமர்ந்து போச்சு. இந்த அமைப்புல எல்லாமே அவருக்கு பலமா பாதிக்கப்பட்டதால அவருக்கு திருமண வாழ்க்கை இல்லை அப்படின்றது கண்கூடா இருக்கு. அது போல அந்த பாவங்கள் திருமண பாவங்கள்னு சொல்ற 2 4 7 8 12 இந்த பாவங்களும் அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த பாவங்கள்லாம் பாதிக்கப்படும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட விதிகள் நிறைய மேட்ச் ஆகும்போது அவருக்கு திருமணம் நடக்கிறது இல்லை. இதை நீங்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது அந்த கொடுப்பனையை அவங்களுக்கு சொல்லிடணும். வர்ற கிளைண்ட்டுக்கு இந்த ஜாதகத்துல இப்படிதான் திருமண வாழ்க்கை இருக்கு, அதனால திருமண வாழ்க்கையை எதிர்பார்ப்பு இல்லாம அமைச்சிங்க அப்படின்னு சொல்றதுக்கு பயன்படும். ஓகேங்களா? எந்த ஜாதகத்துக்கு திருமணம்னாலும், ஏன்னா இந்த காலகட்டங்கள் இப்ப நம்மளுடைய இந்த 2020 2000 இப்ப வர்ற 2010க்கு மேல அந்த காலகட்டங்கள் பாத்தீங்கன்னா யாருமே அனுசரிச்சு போற தன்மையில பெண்களும் இல்லை ஆண்களும் இல்லை. அவங்கவுங்க எல்லாம் செட்டில் ஆயிட்டு பெரிய லெவல்ல வாழணும்னு ஆசைப்படுறாங்க. அப்ப இருக்கிறத வச்சு வாழறதுக்கு யாருமே அந்த ஆசைப்படலை. அப்ப அவங்க ஜாதகத்துல என்ன கொடுப்பனை இருக்கு, எந்த காலகட்டத்துல பிரச்சனை வரும், அப்ப எப்படி அவங்க திருமண வாழ்க்கையை அணுகணும்னு அவங்க ஜாதகத்தை பார்த்து நம்ம அவங்களுக்கு வழிகாட்டணும். அதுதான் நம்மளுடைய முக்கியமான கடமை. அப்ப அவங்க ஜாதகத்துல 7ஆம் இடம் எப்படி இருக்கு, 7ஆம் அதிபதி எப்படி இருக்கு, குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு, அவங்களுடைய அயன சயன போகம் அப்படின்றது எப்படி இருக்கு, அதெல்லாம் அவங்களுக்கு எடுத்து சொல்லி சொல்லி அவங்களுக்கு வழிகாட்டுறது நல்லது. அப்ப நல்லா பாதிக்கப்பட்டிருக்கா, ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கிற ஜாதகமா பாருங்க, பாதிக்கப்பட்டிருக்கு இப்படிதான் இருக்கு, உங்களுடைய எதிர்பார்ப்பை குறைச்சிட்டு அமைச்சிங்க. அப்ப 7ஆம் அதிபதியே ஒரு நீசமாயிட்டாரு, ஒரு சனி ராகு கேது கூட சேர்ந்துட்டாரு அப்படின்னா 7ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ நாம போய் நம்ம வசதி வாய்ப்பா நல்ல இடத்துல எடுக்கக்கூடாது, ஓரளவு பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து நம்ம வரணும் அமைச்சிக்கலாம். அது போல அமைச்சிங்க அப்படின்னு நம்ம அவங்களுக்கு வழிகாட்டலாம். அது போல நம்மளுடைய ஜாதகத்துல இல்லாத அமைப்பை நம்ம அதுக்கு மேல நம்ம எதிர்பார்ப்போட போகும்போது தான் திருமணம் அமையல, திருமணம் லேட் ஆகுது, திருமண வாழ்க்கையில பிரச்சனையாகுது. அவங்களுக்கு வரப்போற காலகட்டங்கள் திருமணம் ஆகிறதுல இருந்து நடக்கிற ஒரு 2 வருஷம் 3 வருஷ காலகட்டமாவது நல்ல பாவங்கள்ல இருந்து தசாபுத்தி நடக்குதா அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு சொல்லணும். அப்ப இப்படிலாம் சொல்லும்போது ஓரளவுக்கு அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில அவங்கள வந்து அவங்க முன்னோர்கள் வழி கர்மா இருந்தாலும் ஓரளவு நம்ம அவங்க அதுல இருந்து அதுக்கு பாதுகாக்கலாம். நம்மளுடைய கடமை அவங்களுக்கு நல்ல வழி காட்டுறது தான். ஓகேங்களா? அந்த வகையில இந்த ஜாதகம் இவ்வளவு அமைப்பால தான் இவங்க திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ வர்ற போற ஜாதகத்துல திருமண வாழ்க்கையோட கொடுப்பனையை சிறப்பா சொல்லி அவங்களுக்கு சிறப்பா எடுத்து காட்டலாம். உங்களுக்கு யாராவது ஜாதகம் படிக்கணும்னாலும் ஜாதகம் பார்க்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9865550210 அப்படின்ற அந்த வாட்ஸ்அப் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்லை கால் பண்ணியும் நீங்க பேசலாம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல நம்ம அடிப்படையிலேருந்து உயர்நிலை வரைக்கும் நம்ம வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு யாராவது ஜாதகம் படிக்கணும்னாலும் ஜோதிடம் படிக்கணும்னாலும் ஜாதகம் பார்க்கணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி.